திண்டுக்கல் மாவட்டத்தில் மருத்துவ படிப்பு சேர்க்கை நுழைவுத் தேர்வுக்கான 7 இடங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி சின்னாளபட்டி தேவாங்கர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தேர்வு மையத்தில் 360 தேர்வர்களும், காந்திகிராம PM Sri Kendra Vidyalaya பள்ளி தேர்வு மையத்தில் 480 தேர்வாளர்களும், காந்திகிராம ஊரக பல்கலைக்கழக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள 2 தேர்வு மையங்களில் குருதேவ் அகாடமி வளாகத்தில் 263 தேர்வர்களும், தாகூர் வளாகத்தில் 480 தேர்வர்களும், நத்தம் வட்டம் என் கோவில்பட்டி துரைக்கமலம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 480 மாணவ மாணவிகளும், திண்டுக்கல் புனித வளனார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 480 மாணவ மாணவிகளும், திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் 480 மாணவ மாணவிகளும் என ஆக மொத்தம் 3023 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதி வருகின்றனர். தேர்வு மையங்களில் தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்கு தேவையான குடிநீர், காற்றோட்டமான அறைகள், இருக்கை வசதி, மின் வசதிகள், கழிப்பறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள் என அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் நீட் தேர்வு மையங்கள் அனைத்திலும் 50க்கும் மேற்பட்ட காவலர்கள், தீயணைப்பு துறையினர், வருவாய்த்துறையினர், ஆசிரியர்கள் என பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.